வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நீங்கள் கேட்டது ஷிப்போட ஹார்ன் சவுண்ட் தான். இன்றைக்கி நம்ம ஷிப்பு இத்தாலியில் டாக் ஆகிருந்தப்ப நம்ம ஷிப்பு பக்கத்தில் ஒரு இத்தாலியன் கம்பெனி ஷிப்பு வந்து சேல் ஆகி போகிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சியோட ஷிப்பு. இந்த ஷிப்பு வந்து மீடியம் சைஸ் ஷிப்புன்னு தான் சொல்லணும். இதில் வந்து பேசஞ்சர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 3000 இருப்பாங்க. க்ரூ வந்து ஒரு 1000 இருக்கும். பேசஞ்சர் ப்ளஸ் க்ரூ வந்து சேல் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இத்தாலியில் ஜெனோவா சிட்டிலேருந்து இந்த ஷிப்பு சேல் ஆகிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஷிப்பு இப்படி தான் இனிஷியலாக சேல் ஆகும். இப்போ இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
Nej, det här är nice.
பாருங்கள், எவ்வளோதான் ப்ரொப்பல்லர் வந்து தண்ணியை புஷ் பண்ணி ஷிப்பை ஃபார்வர்டாக மூவ் பண்ணுதுன்ட்டு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போன வீடியோ கமெண்ட்ஸில் போர்ட்லலாம் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. பொதுவாக வந்து ஷிப்பு வந்து சேல் ஆகிறதுக்கு ஆழம்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டில் 25 அடியிலேருந்து 50 அடி வரையும் ஆழம் இருக்கலாம். இந்த இடத்துல இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துலையும் அதே மாதிரி தான் ஆழம் கண்டிப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கு இதாக இருந்தாலும் ஒரு 20 அடியிலேருந்து ஒரு 50 அடி ஆழம் வரையும் இந்த இடத்துல ஆழமாக இருக்கும் ஷிப்பை டாக் பண்ணுறதுக்காண்டி. வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஊர் வந்து எவ்வளோ பக்கமாக இருக்குன்ட்டு. போர்ட் வந்து அவ்வளோ பக்கமாக தான் இருக்கும். ரோட்லேருந்தே நீங்கள் ஷிப்பு சேல் ஆகிறத ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த நாட்டில் மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா நாட்டிலையுமே ஹார்பர் போர்ட் வந்து சிட்டிலேருந்து ஈஸி அக்சஸ் ஆகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஃப்யூச்சரில் நம்ம நாட்டிலையும் போர்ட்லாம் டெவலப் பண்ணாங்கன்னா ஃபாரின் க்ரூசிங் கம்பெனி வந்து நம்ம நாட்டிலேருந்து க்ரூசிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இதை பற்றி கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷிப்பு சேல் ஆகிறத பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world different வீடியோவை பார்க்க Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.